ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு கல்யாண கனவு எபிசோட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? அதில் உங்களுக்கு யார் யாரை ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி எனக்கு தெரிவிங்க. Thank you friends.
பிரம்மனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டா, அடிக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டா.
என்ன அங்க பெரிய மாமா காத்துக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன பிடிச்சிட்டு விட மாட்டேங்க.
அது
என்ன இது இவங்க தானே, என்னை இறக்கி விடுங்க.
அது இல்ல,
பெரிய மாமா காத்துக்கிட்டு இருக்காரு, புரியுதா புரியலையா?
ஆமா, ஆனா
கொன்னுருவேன் சின்ன ஆனா. மரியாதை என்னை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன். நான் போகணும்.
போகணுமா? போகணுமா?
ஆமா.
போகணுமா?
போகணும்.
போலாம்
மாமா காத்துக்கிட்டு இருக்காரு.
போலாம்
நான் சொல்றது புரியுதா புரியலையா?
போலாம்.
மாமா காத்துக்கிட்டு இருக்காரு.
அது வந்து நீ நீ
உங்களுக்கு என்னாச்சுது?
நான் வந்து இல்ல, அது எவ்வளவு தூரம் நீ ஓடுறேன்னு நானும் பாக்குறேன்.
விளையாடாதீங்க சொல்லிட்டேன். எங்க அம்மா இங்கதான் விளையாண்டுட்டு இருக்காங்க. வேண்டாத வேலை பார்த்துட்டு போயிடாதீங்க. மரியாதை போங்க சொல்லிட்டேன்.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்க. நான் என்னடி பாவம் பண்ணேன்? எப்ப பார்த்தாலும் நானே பாவப்பட்டவனா இருக்கேன். மரியாதை கிட்ட வந்துரு.
நான் வரமாட்டேன்.
இதுக்கு மேல நீ எங்க ஓடுறேன்னு நானும் பாக்குறேன். மரியாதையா வந்துரு.
மாட்டேன்.
சோதிக்காம வாடி. 5 நிமிஷம் தான் உன்கிட்ட பேசிட்டு போயிடலாம். எங்க அண்ணன் வேற அங்க நின்னுட்டு இருக்காண்டே. திரும்பி எங்க அண்ணன் பார்த்தானோ அவ்வளவுதான். அந்த பைத்தியம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படின்னு உன்கிட்ட
அப்படி ஒரு காதல் தேவையான்னு கேட்க.
இல்ல, உனக்கு இறக்கமே இல்லையாடி. ஒருத்த கெஞ்சி கெஞ்சி விரட்டி விரட்டி வாரானே, கொஞ்சமாவது மனசு இறங்குதியாடி.
மனசு இறங்குனா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும்ல, அதான்.
தெளிவா இருக்குல்ல நீ?
தெளிவா தானே இருக்க முடியும்.
ஆமா, இது யார் வீடு?
எங்க பழைய வீடு சும்மா தான் கிடக்கு.
ஏன் இது பரமாற இல்லையா?
சும்மா வைக்கப்பட ஏதாவது வச்சிருப்பாங்க.
அப்ப இங்க யாரும் வரமாட்டாவனா?
இங்க யாரும் வர மாட்டாங்க, இது சும்மா தான் கிடக்கும்.
ஓ, யாரும் இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் நீ எங்க ஓடுறதுன்னு நானும் பாக்குறேன்.
பையன் போட்டு வாங்கியிருக்கேன்.
ஓட வச்சு இதை ஓட மரியாதை நின்னு. இதுக்கு எங்க வீடு எனக்கும் தெரியும். இதுக்கப்புறம் ஓடணும்னு வச்சுக்க, அங்க யாருமே இல்லையா பாத்துக்க.
கொண்டு சொல்லிட்டேன்.
எங்க ஓடுற?
பாருங்க, உங்க அண்ணன் அங்க வெளியில நின்னுட்டு இருக்காங்க, சீக்கிரம் போங்க.
அதான் கிங்ஸ் இருக்கானே, பாத்துக்கிடுவான்.
ஒருவேளை உங்களை தேடுனா?
அதை நான் பாத்துக்கிறேன். அதான் யாரும் இல்ல.
அதுக்கு
எல்லாம் அதுக்குதான்.
எங்க அம்மா வருவாங்க.
வந்தா பாத்துக்கலாம்.
மரியாதையா விடுங்க சொல்லிட்டேன்.
கத்தாதடி,
மரியாதையா போங்க சொல்லிட்டேன்.
கத்தாத. பாப்பா பாப்பா, என்ன பண்ணுது இந்த பொண்ணு? சமைக்க வர தெரியாது. ஒருவேளை ஏதாவது சமைச்சுட்டு இருக்காளா என்ன? போய் பாப்போம். கோவத்தை குழப்பிட்டு போயிடாத. நான் பாட்டுக்கு சும்மா தான் நின்னுக்கிட்டு இருந்தேன். குடுக்கன்னு சொல்லி நீ தாண்டி கூட்டு வந்த. இப்ப ஓடி விளையாண்டுட்டு இருக்கா?
இதுல கூட இவனுக்கு கோபம் தான்.
கோவத்தை குழப்பிடாத சொல்லிட்டேன். நான் என்ன வந்து தொட்டு பிடிச்ச நடக்க வந்தேன். நான் பாட்டுக்கு எங்க அண்ணனுக்கு காவலுக்கு நின்றுட்டு இருந்தேன். அது தாரேன் இது தாரேன்னு சொல்லிட்டு நான் தருவானு பின்னாடி வந்தா என்ன, என்னை பத்தி உனக்கு எப்படி தருதுன்னு கேட்க.
சரி, உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது, நீங்க போங்க.
போங்களா? நானடி வந்தேன். இப்ப எப்படி நான் போக முடியும்? இப்ப எப்படி நான் போக முடியும்?
அதான் உங்களுக்கு கோவம் வருதே.
நீ கொடுக்கலன்னா எனக்கு கோவம் வருது.
அப்போ உங்களுக்கு கோவம் வந்துடும். சரி, கோவம் வருதுல்ல, நீங்க கிளம்புங்க. நான் அப்படிதான். போங்க போங்க.
அதெல்லாம் என்னால போக முடியாது. நீ தாரேன்னு சொல்லியிருக்க, அதான் வந்தேன்.
அதான் நீங்க கோவப்படுவீங்கல்ல.
கோவப்படுதுன்னா நீ தாரேன்னு சொல்லிட்டு ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கா?
அதுக்கு
கோவம் வரும். அங்கேயே கட்ட, அங்க போய் தாரேன்னா சரின்னு அங்க போய் நின்னா அங்க போனா தாரேன்னா இப்படி நானும் 1 கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கேன்.
எப்படி சொல்றான் பாரு. உன்னை என்ன பண்ணனே எனக்கு தெரியல. தர முடியாது, தர முடியாது.
தர முடியாதா? இங்க பாரு, நான் வந்துட்டேன். கொடுக்காம இருக்காத. என்னால திருப்பி போக முடியாது.
ஏதோ கடன் கொடுத்த மாதிரியே கேக்குறான்.
பாரு, என்னால இந்த இதோட இந்த சின்னோட போக முடியாது. விளையாட சொல்லிட்டா அப்புறம் கோவம் எனக்கு பயங்கரமா வந்துடும். நான் இப்படிலாம் போனா டென்ஷன் ஆயிடுவேன். ஒழுங்கா கிட்ட வா.
முடியாது, நான் ஓடுவேன்.
என் ஓட்டத்துக்கு நீ சரிப்பட்டு வருவியாடி? நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க நீ ஓடதும் ஒண்ணு. சும்மா என் கோத்தை கப்பிட்டு இருக்காத. நில்லு. வா, கிட்ட வா.
அதான் நீங்க என்ன திட்டுனீங்கல்ல, நான் போறேன்.
போவாத. பாரு, நான் பாட்டுக்கு சும்மா தானே நின்றுக்கிட்டு இருந்தேன். நீ தானே தூக்கு வைன்னு சொன்ன. இப்ப எனக்கு
இப்ப என்ன? அதை இப்ப சொல்றேனே, முடியாது. எனக்கு நீங்க ரொம்ப கோவப்பட்டுட்டீங்க, அதான் எனக்கு உங்க மேல இந்த பாசம்லாம் போயிட்டு.
அதெல்லாம் பாசமா இருக்கும். கிட்ட பாசம் இருக்கும். வா.
இல்ல, நீங்க என்ன மேல கோவப்பட்டுட்டீங்க, வேண்டாம்.
கோவப்பட்ட வேலைக்கு ஆகாது. இல்ல, நான் கோவம்லாம் படல. கிட்ட வா.
இங்க பாரு, கோமலாம் பண்ண பாரு.
எங்க மூஞ்சி இப்படி வச்சிருக்கீங்க? கோவம் பள்ளியா? என் கேப்பைய தூக்கி வீசிட்டீங்க.
கேப்பு தானே வாங்கிக்கலாம். இங்க வாடி.
இல்ல, நீங்க ரொம்ப கோவப்பட்டுட்டீங்க, நான் போறேன்.
கோத்த கலப்பிடாத. சரி சரி, இங்க பாரு, நான் சும்மா தானே நின்றுக்கிட்டு இருந்தேன். நீ தானே இங்கிலீஷ் இது வேணுமான்னு கேட்ட, அதானே வந்த. இப்போ இங்க பாரு, கோவம்லாம் படல, சத்தியமா நான் கோவப்படல. நீ பாசமா இருந்தா நான் எதுக்கு கோவப்பட போறேன்? நீ பாசமா கொடுக்கறத கொடுத்தா கோவம் குறைஞ்சிரும். இல்ல இல்ல, நான் இப்போ கோவமே படல. அது அது ஒண்ணு இல்ல, நீ ஓடி ஓடி போறியா, அதான் கோவப்படல பாரு, கோவப்படல. இங்க வா.
இல்ல, நீங்க இப்ப கோவப்பட்டீங்க.
அதான் கோவப்படல சொல்றல, ஒன்றரை பேச்சுவார்த்தை ஆகாது.
விட்டுருங்க சொல்லிட்டேன்.
என்ன தொட்டு பிடிச்சா விளையாண்டுக்கிட்டு இருக்க? தொட்டு பிடிச்சி
இப்போ நீங்க இறக்கி விடல நான் கத்துவேன்.
எனக்கு நீ கத்தி எவன் வந்தாலும் எனக்குலாம் பயம் கிடையாது, தெரியும்ல? எனக்கு என் வேலை முடியணும்.
கொஞ்சம் கூட மரியாதை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
முடியாது. சரி கொடு.
குடுக்காம கடிச்சு வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
சரி, நான் காதலோட தான் கேட்கறேன்.
முகத்தை வெறுப்ப வச்சுக்கிட்டு காதலோட கேக்கீங்களா? இப்படி பார்த்தா கோவம் தான் வரும்.
சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
என்னை இறக்கி விடணும்.
அது இன்னும் முடியாது. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு தெரியுமா உனக்கு?
லூசு.
லூசதான் லூசா தான் இருக்குது, அதான் நல்லா இருக்கு.
உங்களை தான் லூசுன்னு சொன்னேன்.
உன் பின்னாடி லூசுமா சுத்த வச்சுக்கிட்டு லூசு நான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒன்னு ரொம்ப
மரியாதை என்னை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
அந்த இசை எங்க அண்ணனே பேசுவாள், அப்புறம் நானே கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், அறிஞ்சிருவேன். அறிய மாட்டேன். சரி, உனக்கு எது சொன்னிய?
இப்பெல்லாம் இருந்தா நான் கொடுக்க மாட்டேன்.
சரி சரி, என்ன பண்ணணும்?
கொஞ்சம் கூட ரொமான்ஸ் மூஞ்சே இல்ல.
சரி, நான் காத்து எடுத்துட்டேன். போதுமா?
போதாது.
இதுக்கு மேலாம் வராது, உனக்காக தான் குறைஞ்சிருக்கு. நல்லா இருக்கு தெரியுமா உன் ட்ரெஸ்ஸு?
வலியாதடா. ஐயோ சரி, இதையே எத்தனை வாட்டி சொல்லுவீங்க?
எத்தனை வாட்டி சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டேக்க. ஆமா, நானும் நான் சுக்கா சொல்லிட்டேன், புரியல உனக்கு?
உன்னால சுத்தல தாண்டா விடணும்.
என்ன வேலாவது? எங்க அண்ணன் நின்னுகிட்டு இருக்கான், சீக்கிரம்.
அது
என்ன?
தும்மல் வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வர மாட்டேங்குது.
இப்ப எதுக்கு தும்மல்? தும்மல்.
அதான் வர்ற மாதிரி இருக்கு, வர மாட்டேங்குதுன்னு சொன்னேனே.
அதான் சொன்னேன், கொடுக்கற கூட வந்துரும். அந்த இங்கிலீஷ் தான் சரியா?
இங்கிலீஷ்
மாத்தி கொடுத்தேன்னு வச்சுக்க, இந்த கவிதை பத்தி தெரியல. இவகிட்ட பேச்சு வார்த்தை வைக்க கூடாது. நமக்கு தேவையானதை எடுத்துட வேண்டியதான்.
பையன் உள்ள யோசிச்சுட்டான், அதுக்குள்ள நாம ஒரு பிளான போட்ட வேண்டியதா. ஐயோ, இங்க வந்துச்சு, ஆனா நின்னுட்டு.
எங்க?
இங்க இறங்கி வந்தது பாத்துக்க.
எத்தனை நாள் வாப்போன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. புருஷனை இப்படி சொல்லுவாங்க, வாங்க போங்கன்னு சொல்லணும்.
நீங்களும் நானும் ஒன்னா தானே படிச்சோம்.
படிச்சா
சரி வாங்க போங்கன்னு சொல்லுதே. அம்மா.
அப்பா தும்மல் வந்துட்டு சீக்கிரம் கூடுடி.
சரி கொடுக்க.
கொடு, கரெக்டா கொடு.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவேன்.
சரி சரி கொடு.
யாரும் இல்லையே,
எவ்வளவு இருந்தா நமக்கு என்ன, நீ கொடு.
வெக்கமா இருக்கும் இல்லையா?
பாரு, அந்த இசை பேசுற மாதிரி பேசாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ கேட்க மாட்டேங்க. அம்மா இன்னைக்கு என்ன கோட்டுக்காரன் ஆக்கிடுவா. எங்க பாருடி. சரி சரி சரி, நான் வாங்காம போய்க்கிட மாட்டேன்னு, வாங்காம போனா கிறுக்கு பிடிச்சிடும். சரி இப்ப என்ன பண்ணணும்? என்னடி குறுக்குன்னு மாச்சிக்கிட்டு இருக்க?
இல்ல இது செம்புலிங்கம்மா நானே பாக்கேன்.
ஐயோ கேவலமா பாத்துருவாளோ. இல்ல சும்மாதான்.
தெரியாம தான் கேட்க, இது செம்புலிங்கம் தானே கேட்க.
இல்ல சும்மா சும்மாதான்.
அதான் கேட்க, இது செம்புலிங்கம் தானே.
அது வந்து
மரியாதையை விடுங்க சொல்லிட்டேன்.
ஐயோ கிச்சடி கிச்சடி கத்தாதடி.
கிச்சிலியா?
கத்தாத கத்தாத கத்தாத.
அப்ப என்ன விடுங்க.
அதான் ஒன்றும் இல்லை, அது வந்து
கொஞ்சம் கண்ணாடியில பார்த்துட்டு வரீங்களா உங்க மூஞ்ச?
என்ன
இல்ல நீங்க தானே அதை செக் பண்ணுங்க. இங்க இருக்க பாருங்க முன்னாடி, அதான் கண்ணாடி பாருங்க.
ரொம்ப வலிதானோ? இல்ல
என்ன 1 லிட்டர் எடுக்கலாம்.
இல்லடி, இல்ல அதெல்லாம் இல்ல, சும்மாதான். ஒண்ணு சும்மா பக்கத்துல வச்சு.
சத்தியமா இது உங்களுக்கு செட்டே ஆகல. மரியாதை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன். இல்லைன்னா சான் மாமான்னு கத்திடுவேன்.
இல்லடி இல்லடி, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்க.
கிச்சடி கத்தாதடி.
அது என்ன குரல் ஏத்தமும் இறக்கமும் வருது, பயமும் இருக்குது.
இப்ப பயத்தை விட
பயத்தை விட
வெக்கத்தை விட்டு சொல்றதுக்கு என்ன கவுந்துட்டேன்டி. டோட்டலா கவுந்துட்டேன்டி. ஃபர்ஸ்ட் டைம் முழுசா சரணடைஞ்சிட்டேன். பயம் புலி நான் தான்.
மாமா தான் பக்கத்து ஹால்ல.
அதுக்கு துணிஞ்சிட்டாண்டே இந்த செம்புலிங்க.
ஓ
அப்போ சம்மதம். கிச்சிலி மாத்திரை வந்து சாப்பிடு.
நான் மாத்திரை சாப்பிடணும், என் அண்ணன் பொண்ணு இப்ப இங்க வரணும்.
அது வாலிய பொண்ணு, அது எப்படி நம்ம இங்க வரோம்? பார்க்க போலாம், நாளைக்கு பார்க்க போலாம். நீ இப்ப மாத்திரை சாப்பிட வா.
அது எனக்கு தெரியாது. என் அண்ணன் பொண்ணு எனக்கு வேணும். என் அண்ணன் பொண்ணு இங்க வரணும். என் அண்ணன் எனக்கு எவ்வளவு உசுருன்னு உங்களுக்கு தெரியும்ல. எனக்கு எங்க அப்பா மாதிரி, என் அண்ணி எனக்கு அம்மா மாதிரி. அவங்க பெத்த புள்ள நான் இத்தனை வருஷம் பார்க்கல. அவ நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டுல தான் இருக்கணும், நம்ம கூட தான் இருக்கணும்.
சரி வருவா உன் அண்ணன் பொண்ணு நம்ம வீட்டுக்கு தான். நீ முதல்ல சாப்பிட வாயேன்.
முடியாது சொல்றல. எனக்கு என் கண்ண பொண்ணு இப்ப வந்தாகணும்.
ஐயோ மறுபடியும் ஏதாவது ஆயிருமா? இங்க பாரு, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் சரியா இருக்கு. பாரு நம்ம இப்போ உங்க பாரு அடுத்த வீட்டுல இருக்கோம், கத்தாத.
கெஞ்சி ராஜா வீட்டுல இருக்கோம். பொம்மிமா எங்க அண்ணிக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அண்ணிக்கு பிடிக்கும்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அநியாயமா அநியாயமா கொண்டுட்டானுங்களே.
சரி சரி, எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத. சரி வா, மாத்திரை சாப்பிட வா. அப்பா மாத்திரையும் சாப்பிடல, சாப்பாடும் சாப்பிடல, அட்டா புடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. என்னப்பா எதுக்காக? அவங்க அண்ணன் பொண்ணுங்க வரணுமா? என்னப்பா சொல்றீங்க? அவ இசைய உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சொல்றாடா. சரி விடுங்க, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
என்கிட்ட யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
அம்மா அவ சின்ன பொண்ணுமா.
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது. நீ அவளை கல்யாணம் பண்ணணும்.
சரிப்பா, நீங்க போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, நான் அம்மா பாத்துக்கிறேன். சரிப்பா.
உனக்கு அவ எல்லா விதத்திலயும் பொருத்தமா இருப்பாயா. அவ உன் கூட இருக்கும்போது ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
அது வந்துமா
புருஷன் பொண்டாட்டிக்கான பொருத்தம் அப்படியே இருக்குது. அவ உன்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தானே நீ நல்லவனா மாறி இருக்க. அவ உன் கூட காலத்துக்கு இருந்தா நீ எவ்வளவு சந்தோஷமா இருப்ப. அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதான் உனக்கு கூடயே வச்சுட்டு சுத்துதா.
அம்மா.
இங்க பாரு, உனக்கு அவளை கட்டிக்க எல்லா உரிமையும் இருக்குது. அம்மா சொன்ன கேளு, யாருக்கும் விட்டு கொடுக்காத.
என்னம்மா சொல்றீங்க?
யாருக்கும் விட்டு கொடுக்காத. அவ உனக்கானவ, உனக்குன்னு பிறந்தவ. ஐயா, எனக்கு என் அண்ணன் பொண்ணுதான் ஐயா. என் வீட்டுக்கு வாரிசா வரணும், என் வீட்டு மருமகளா இருக்கணும். இல்லைன்னா அம்மா செத்து போயிடுவேன், அம்மா செத்து போயிடுவேன்.
அம்மா அழாதீங்கம்மா, அம்மா அழாதீங்கம்மா, அம்மா ப்ளீஸ்மா.
அப்ப நீ அவளை கல்யாணம் பண்ணிக்குவியா?
அம்மா அது வந்தும்மா.
எங்க பாரு, உனக்கு அவளுக்கும் பிறக்க குழந்தைய என் கையில தூக்குனியா, ஆம்பளை பிள்ளை பத்து கொடுக்கணும்.
அம்மா.
அவளும் நீயும் நடந்து போனா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? அவ கூட நீ வாழ்ந்தனா உனக்கு நல்லா இருக்குயா. உன்னை புரிஞ்சு நடந்துக்குவா, உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஒரு வாரிசு பெத்து குடியா, உன் புள்ளைய என் கையில வாங்குனியா.
அம்மா.
அதுக்காக கண்டு பெத்த பிள்ளைய நான் கையில வாங்க மாட்டேன். என் அண்ணன் புள்ள பெத்ததுதான் நான் கையில வாங்குவேன். இங்க பாரு, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அவ உனக்கு எல்லா விதத்துலயும் பொருத்தமா இருக்கா. அவ உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா, நீயும் அவ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. நீங்க ரெண்டு சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும் ஐயா. அம்மா சொன்னதை நினைச்சு பாரு, எவ்வளவு நல்லா இருக்கும் பாரு. அவ உனக்கு பொண்டாட்டியா வந்தா எவ்வளவு அழகா இருக்கும். அவ உன் கூட நடந்து வந்தா எவ்வளவு அழகா இருக்கும். அவ உனக்கு பொண்டாட்டியா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் ஐயா. உனக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. உன் மனசுல அவ இருக்கான்னு எனக்கு தெரியும். அவளை கல்யாணம் பண்ணிக்கையா, உனக்கு அவ இருந்து பெத்தையா. நீ உன் மனசுக்கு பிடிச்சவதான் கல்யாணம் பண்ணணுயா. என் அண்ணன் பிள்ளையதான் நீ கல்யாணம் பண்ணணும். அவ உனக்கு எல்லா விதத்துலயும் பொருத்தமா இருப்பையா. அவ கூட சேர்ந்து வாழணையா, அதை இந்த அம்மா கண்ணால பார்க்கணையா.
முகம் காட்டு எந்த பௌர்ணமி என் காதல் வீணை. வேதனை சொல்லிடும் ராகத்திலே, வேகுதே என் மனம் மோகத்திலே.
எல்லாத்தையும் எனக்கு பொருத்தமா இருப்பாளா?
ஆமையா, உனக்கு எல்லா விதத்துலயும் பொருத்தமா இருப்பா. ரெண்டு பேரும் அவ்வளவு பொருத்தம் ஐயா.
அப்படியா?
உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தைல 4 குழந்தை, 10 குழந்தை பிறக்கணும். அப்ப கூட ரெண்டு பேரும் இளம மாறாம சந்தோஷமா இருக்கணும் ஐயா. நீ அவளையே சுத்தி சுத்தி போகணும். நீங்க ரெண்டு பேரும் வாழ்றதை பார்த்து ஊரே பொறாமப்படணும் ஐயா. நீங்க பெத்த பிள்ளையெல்லாம் இந்த கிழவி தூக்கி சுமக்கணும் ஐயா.
சட்டென்று காதல் வரும் என்று ஜாதகத்தில் சொல்லலையே, நெஞ்சோடு காதல் வரும் என்று நேற்று வரை நம்பலையே. என் காதலி இனி தானே சுகம் தானடி, நெஞ்செங்கும் முகம் தானடி.
ஆமால, எனக்கு எல்லா விதத்தையும் பொருத்தமா இருக்கால. இவ கூட வாழ்ந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். எனக்கு இவ வேணும், எனக்கு வேணும். ஏங்க தள்ளி போய் நிக்க?
வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? நிஜமாவா? ஏன்?
இல்ல, அத்தை பேர குழந்தைங்கன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, அதனாலயா?
ஆமா.
உனக்கு கட்டிக்கிட்டா கல்யாணம் பண்ணிக்கலாமா? அப்பா அம்மாவை தாத்தா பாட்டி இருக்கலாமா? அப்படின்னா என்ன பாரு, என்ன பிடிச்சிருக்கா?
போங்க.
பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கா?
வேண்டாம், விடுங்க.
ஏன்
வெக்கமா இருக்கு.
வெக்கப்பட்டா? அம்மாக்கு பாட்டி ஆகணுமா?
போங்க.
என்ன நினைச்சு பார்க்கும்போதே இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நிஜமாவே வாழ்ந்தா எனக்கு இசை வேணும், எனக்கு இசை வேணும், எனக்கு இசை வேணும். நினைச்சு பார்க்கும்போது இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வாழ்ந்தா என்ன மாதிரி அதிர்ஷ்டக்காரன் எவனும் இருக்க முடியாது. அவ சேட்டை, அவ குறும்புத்தனம், இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அழகு, குறும்புத்தனம், குழந்தை மாதிரி மனம், குழந்தை குணம், அவ எனக்கு வேணும். இந்த காட்டு மிராண்டி முரட்டுத்தனமான எனக்கு குழந்தை மாதிரி இருக்கிற அவ தான் எனக்கு வேணும். இந்த முரட்டு பயலுக்கு அவ மட்டும் தான் பொருத்தமா இருப்பா. முரட்டு கவலையா சுத்திட்டு இருந்தேன், என்னைய அடக்கி டை மாணிக்கம்னு சொல்ல வச்சிருக்கா. அவளால எதையும் முடியும், அவளால எதையும் செய்ய முடியும். அவ எனக்கு வேணும், அவ எனக்கு வேணும். அவ என் கூட இருக்கும்போதுதான் நான் சந்தோஷமா இருக்கேன். அவ என் கூட இருக்கும்போது நான் சந்தோஷமா இருக்கேன். அவ எனக்கு வேணும். என்னையவே ஆட்டி படைச்சிட்டா. அவ எனக்கு வேணும், அவ எனக்கு வேணும்.
சாப்பிடுங்க. இதே லலிதா தான் ரெடி பண்ணது. ஆக்சுவலி நான் யாருக்குமே இந்த மாதிரிலாம் பண்றதே இல்லை. ஏன்னா நீங்களும் ஒரு பெரிய தாதா, நானும் ஒரு பெரிய தாதா. அதான் தாதாக்கு தாதா மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் நாம ரெண்டாரும் ஈக்குவல். அதான் எனக்கு நீங்க சலிச்சவே இல்லை பத்தியலா? அதான்.
ஓ
ஆமா ஆமா, நீங்க சாப்பிடுங்க.
ஆனா அப்பப்ப காமெடியாவும் பேசுறீல.
நான் சீரியஸா பேசுறேன்.
சீரியஸா பேசுறியா? அது காமெடியா பேச பத்தியலா?
இல்ல.
இல்லையா? நீங்க பப்ஸ் சாப்பிட்டீங்களா, சோத்து சாப்பிட்டீங்களா?
பப்ஸ் ஒண்ணு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன்ல.
சரி, பொங்கல் எல்லாம் விட்டாச்சா? எப்படி முடிஞ்சதா? அப்படி காலேஜுக்கு எப்ப போறியா?
இன்னும் ஒரு நாள் இருக்குது.
இன்னும் ஒரு நாளே.
அதே செமஸ்டர் வந்துச்சுல்ல, அதை சேர்த்து லீவ் விட்டுட்டாவ.
ஓ, படிப்புல புலின்னு கேள்விப்பட்டேன்.
நான் தாதா இல்ல, எல்லாத்துலயுமே நான் தானே ஃபர்ஸ்டா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
என்னமோ இருக்குது, இவனுக்கு எனக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த ஜானோட வாரிசு நீதான், இந்த ஜானோட வாரிசு நீதான்.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
நீங்களும் சாப்பிடுங்களேன்.
இல்ல, எனக்கு வயிறு பசிக்கல. நான் பப்ஸ் சாப்பிட்டோம்ல, வயிறு நிறைஞ்சிட்டு.
ஸ்பூனு.
ஐயோ, நீங்க சாப்பிட்டுக்கிட மாட்டீங்களோ?
கையுண்டு சாப்பிட மாட்டேன்.
பரவாயில்ல, நான் உருட்டி விடட்டா?
என்ன?
நான் வேணா உருட்டி விடட்டா?
சரி சரி. அண்ணன் உருட்டி விட சொல்றான், அண்ணன் உருட்டி விட சொல்றான். எனக்கு உருட்டி விடுறியா?
நான் உருட்டி விடுறேன்.
சரி, உருட்டி விடு. ஆமா, நீங்க என்ன எப்பவும் வெறப்பா இருக்கீங்க என்னத்துக்கு?
தாதா இல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
ஓ
ஆமா, தாதான்னா அப்படித்தான் இருக்கணும்.
சரி சரி, நாளைக்கு காலையில வந்துருவீங்களா?
ஷார்ப்பா 10 o'clock அங்க இருப்பேன்.
சரி சரி சரி, கரெக்டா வந்துடணும்னா?
அதெல்லாம் கரெக்டா வந்துருவேன்.
சரி, உருட்டி விடு, உருட்டி விடு.
ஆ சரி, இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கா?
அமுதமா இருக்கு, தேன் அமுதமா இருக்கு. என்ன குடிக்க?
சரி.
ஓ, கையால எனக்கு ஊட்டி விடு. ஐயோ தங்கமே, என்னமோ பண்ணுத. யார் இந்த பொண்ணு?
கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே.
தங்கம்.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
கிங்ஸ்லின், கிங்ஸ்லின்,
ஐயோ, அவங்கள எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே.
கிங்ஸ்லின். அண்ணே, இவனுக்கும் ஒரு வாய் உருட்டிட.
அதே அதே
இந்த உலகத்துல எனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைச்சாலும் சரி, எனக்கு எந்த சந்தோஷம் கிடைச்சாலும் அது இவனுக்கும் கிடைக்கணும். என் உசுறு, என் உசுறு இவனுக்கும் ஒரு வாய் உருட்டிடு. அண்ணே, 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 நான் எந்த பொண்ணுக்கிட்டையும் பரவாயில்லடா, எனக்கு ஒரு யோசனை இருக்கு. இவனுக்கும் ஒரு வாய். சரி கொடு.
குரங்கி.
என் தம்பி, என் உசுறு, நான் என்ன சொன்னாலும் கேட்பான். உசுரை கொடுக்க சொன்னாலும் கொடுப்பான். என் தம்பி, நீ அமுதம் கொடுத்தியா? அதான் அந்த அமுதத்தை அவனுக்கு கொடுக்க சொன்னேன். அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன், புரியுதா? அவன் ரொம்ப நல்லவன்.
போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல எள்ளும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளந்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம்.
என் தம்பி நல்லதா பிடிச்சிருக்கா? அண்ணன் என்ன எண்ணத்துல சொல்லிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக. ஏ பொண்டாட்டி, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கானா? ஐயோ, அப்படி மட்டும் இருந்தா அப்படித்தான் இருக்கணும். அண்ணன் இல்லைன்னு சும்மா சொல்ல மாட்டானே.
சரி, என்ன இதை எடுத்துக்கொண்டு வச்சு தரட்டா?
இரு கிங்ஸி, நானே பச்சை புள்ளடா, நீ போ. சரிங்கண்ணே.
நல்ல நேரம், நான் எடுக்க வேண்டியது வந்துருமோன்னு நினைச்சேன்.
பொண்ணு ஐயோ பேசுத பாரு.
எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க. இவில எனக்கு அசிஸ்டண்டா கொடுத்துருக்கீங்களோ?
அசிஸ்டண்டா தம்பி? அண்ணே அசிஸ்டண்டா பாத்துக்க. அண்ணே
அசிஸ்டன்ட் தான். இனிமேல் நான் சொன்ன வேலையெல்லாம் செய்யணும்.
அவன் செம்புலிங்கம்.
செம்புலிங்கன்னா?
செம்புலிங்கம். அவனு யாருக்கும் வேலை செய்ய மாட்டான். நான் சொன்னா மட்டும் தான் செய்வான்.
அப்ப நான் சொன்ன?
கிங்ஸ்லினே அண்ணே சொன்னா.
அப்ப நீங்க சொல்லுங்க, இந்த தாதாவுக்கு வேலை செய்யணும்னு அப்படி சொல்லுங்க.
நிஜமாவே நாங்களாம் யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
யாரு?
நாங்க சரி, நான் கிளம்புறேன். சரி, குட் நைட்.
Good night.
அடியே பொண்டாட்டி, என் அண்ணன் மனசுல இடம் பிடிச்சிட்டேடி. எங்க அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாங்க கேட்டியா? உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அப்படி சொன்னான்னு நினைக்கிறேன்.
நான் தாதாவா இருக்கும்.
அடியா அழகி. சரி, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டா.
எதுக்கு?
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் போட்டா போ.
மாட்டேன்.
சொல்றேன், போட்டுட்டா.
யார் வந்துருவாங்க?
செம்புலிங்க உள்ள நிக்கிறேன்ல, யாரும் வர மாட்டாங்க, போ.
நீங்க நின்னு நான் உங்ககிட்ட கேட்க நினைச்சேன், உங்களுக்கு ஏதாவது மறுபக்கம் இருக்குதா?
இல்லையே, உனக்கு தான் தெரியுமே. என் பக்கம் தெரிஞ்சா அது என் தம்பிமா பாத்துக்கலாம்ல.
இப்ப கூட ஒரு வார்த்தை சொன்னீங்க, நான் உள்ள நின்னா யாரும் வர மாட்டாங்க. நீ
கவின் வெளியில நிக்கான், அதான் சொன்னேன். சரி போய் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வாடி.
என்ன நல்லா இருக்கா?
கேள்வி அடி கேட்குற, நல்லா இருக்காவா? நான் அன்னைக்கு டோட்டலா விழுந்துட்டேன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் ஓ அழகா பார்த்து விழுந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான். அதனால இன்னைக்கு நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
கொன்னுருவேன்.
என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா இன்னைக்கு நீ வேணும்.
இல்லா இன்பம் கத்து வைப்போமா?
ஆசை என்னும் அமுத ஊற்றிலே ஆடி பார்ப்போமா?